இப்படி தூக்க முடியாம தூக்கிட்டு வந்து வைக்கிறேனே, இந்த மிஷினோட பேரு பிளாஸ்மா கட்டிங் மிஷினுங்க. இதை வச்சு அலுமினியம், எஸ்எஸ், எம்எஸ் அப்படின்னு எல்லா மெட்டீரியலுமே நம்மளால கட் பண்ணிக்கிற முடியும். இந்த மிஷினை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், எந்த அளவு திக்னஸ் உள்ள மெட்டீரியல் கட் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுத்து உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் இந்த மாதிரி ஒரு மிஷின் இருக்குங்கிறதே அவங்களுக்கு தெரிய வரும். ஆக்சுவலா இதை cut seventy plasma cutting machine சொல்லுவோம். இதுல கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு எம்எம் திக்னஸ் உள்ள மெட்டீரியல் வரைக்கும் நம்மளால கட் பண்ணிக்க முடியும். இதுக்கு நம்ம ஏர் கம்ப்ரஸர்ல இருக்கக்கூடிய நார்மல் ஏரை கொடுத்தாலே போதும், இது கட் பண்ண ஆரம்பிச்சிடும். கேஸ் கட்டிங் சிலிண்டர்ஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய ஆக்சிஜனோ இல்ல எல்பிஜியோ இதுக்கு தேவை கிடையாதுங்க. இதுக்கு தேவை ஏர் கம்ப்ரஸர்ல இருக்கக்கூடிய ஏரும் ஜஸ்ட் கரண்ட்டும் இருந்தாலே போதும், வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். மெட்டீரியல்ஸ் ரொம்ப வேகமா நம்மளால கட் பண்ண முடியும். நார்மல் கேஸ் கட்டிங்க்கும் பிளாஸ்மா கட்டிங்க்கும் உள்ள வித்தியாசமே என்னன்னா, கட்டிங் ரொம்ப பினிஷிங்கா வருங்க, பிசுரே இருக்காது. சூப்பரா வந்திருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி அட்வான்டேஜான மிஷினை பத்தி ஃபுல் ரிவ்யூ நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். இந்த மிஷினை வாங்குறதுக்கான கான்டாக்ட் டீடைல்ஸும் அதுல இருக்கு. தேவைப்படக்கூடியவங்க வாங்கிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க. நன்றி.